ஏட்டி சோபி, ஏதாவது வீட்டுக்கு போய் படிச்சியா? நான் எங்களை படிக்க? வீட்டுக்கு போனேன், கையை காலை கழுவுனே, சாப்பிட்டு அப்படியே பைய தூக்கிட்டு வந்தேன். பைய திறந்து கூட பார்க்கல. நானும் அதான்ல. ஏ ரூபி, இந்த சிந்துவை பாத்தியா? ஆடி அசைஞ்சு வருவாட்டி, இரு வருவா. ஏ அப்பா, உனக்கு நூறு ஆயிடுச்சுல. இப்பதான் சிந்துவை காணோம், என்ன ஆளை காணோன்னு தேடிக்கிட்டு கிடந்தேன், வந்தா. ஆ சொல்லுபடி சொல்லுவ, இங்க ஒரு மாதிரியும் வெளியே ஒரு மாதிரியும் பேசிக்கிட்டு திரிய. ஆ நான் என்னடா சொன்னேன்? நான் ஒன்றும் சொல்லல. நான் எங்க பிள்ளை உன்னைய சொன்னேன்? எல்லாம் அந்த அவளைதான். ஏட்டி நான் என்னடி செஞ்சேன்? ஏண்டி என்னைய பார்த்தா உனக்கு எப்படி இருக்கு? நான் உன்னை ஏதாவது பண்ணேனா? தேவையில்லாம எதுக்கு என்னைய பத்தி பேசிட்டு இருக்க? இன்னொரு டைம் இப்படி பேசுன அவ்வளவுதான் உனக்கு. ஆ? ஏண்டி நான் மட்டும் தான் மேக்கப் போடுவேன், நீ எல்லாம் மேக்கப்பே போட மாட்டியோ? இந்த முகரக்கட்டையை கழுவிட்டு பார்த்தா தெரியும் அந்த மூ- நெஜ மூஞ்சி என்னன்னு. வந்துட்டா பேசுறதுக்கு. இங்க பாரு, தேவையில்லாம பேசிட்டு இருக்காத. உன் வேலை என்னமோ அது மட்டும் பாரு. நான் என் வேலையை பார்த்துட்டு இருக்கேன், நீ உன் முதல்ல உன் வேலையை பாரு, சரியா? அப்புறம் மத்தவங்கள பத்தி பேசலாம். இப்படி சண்டை போடாதீங்க, குழந்தை மாத்துக்க. நீ சும்மா இல்ல, உனக்கு ஒண்ணும் தெரியாது. சரி டி, எனக்கு ஒண்ணும் தெரியாதுதான். அதுக்குன்னு இப்படி இல்லாம பேசுவாங்க. முதல்ல மன்னிப்பு கேட்டுட்டு போய் உட்காரு. எரும மாடுகளா சண்டை போட்டுட்டே இருக்குதுங்க எப்ப பார்த்தாலும். போட்டி, மிஸ் வருவாங்க, கேள்வி கேட்டானே என்ன பண்ணுவ? போய் போய் உட்காரு போ. எரும மாடுகளா ரெண்டு சண்டை போட்டுட்டே இருக்கு. நீ பேசுனது தப்பு தான் ரூபி, இனி அவட்ட பேசக்கூடாது, புரிஞ்சுதா? இப்படி ஒரு பிள்ளை இந்த உலகத்துல பார்த்திருக்க மாட்டேன். சீ. வணக்கம் அம்மா. வணக்கம்மா, உட்காருங்க. என்ன சோபி, இடம் இல்லையோ? ஆமா டீச்சர், இந்த பெஞ்ச் ஒரு ஆள் உட்காரது தானே, அதனால இடம் இல்லை டீச்சர். அப்படியா? சிந்து உட்கார்ந்துருக்கிற பெஞ்சில் வந்து நீ உட்காருதா? சரி ஓகே, படிக்க ஆரம்பிக்கலாமா? எடுங்க, இப்படி உட்காந்துருந்தா? மிஸ் இன்னும் பசங்க வரலைங்க மிஸ். எங்க போனானுவா? தெரியல டீச்சர். இன்னைக்கு அவனுவ வரட்டு இருக்கு மாமனுக்கு. ஏல வர நேரமெல்லாம் இது? இவ்வளவு நேரம் என்ன சுத்திட்டு இருந்த? டீச்சர் அது வந்து என்ன வந்து போயினும் நல்லா அட்டி வெளுத்துறதுக்கு எரும மாடு. இங்க ஒருத்தி கத்திக்கிட்டே இருக்கிறேன், போய் உட்காராம என்ன என்னையும் வெக்க வெக்கன்னு பார்த்துட்டு இருக்க. பா. Teacher bench. Ruby, இந்த பக்கம் வந்து உட்காரு. ஒரு கொஸ்டின் ஆன்சரா படிச்சு படிச்சு எழுதி என்கிட்ட ஒப்பிக்கணும், புரிஞ்சுதா? எவனாவது பார்த்து எழுது, கையை நல்லா முறிச்சு போட்டுறேன். முத வந்து ஓலைச்சுவடிகளின் வகைகள் யாவை? அது வந்து குருவினாவும் சிந்தனை வினாவும் இருக்கும், சரியா? அதை எடுத்து படிங்க பாப்போம். மிஸ் அது இயல் மூணுக்கு தானேங்க மிஸ், அது இன்னும் ஹோம்ஒர்க்கே தரலைங்க மிஸ், அதனால யாரும் படிக்கல. நீங்களும் ஒரு டைம் மாற்றி காமிங்க, அப்புறம் நாங்கள் படிச்சு எழுதிக்கிறோம்.
ஏன் ஹோம்வொர்க் கொடுத்தா படிக்கணும் ஏதாவது இருக்கா? கொஞ்சம் கூட மூளையே இல்ல. மூளை கிட்ட நல்ல வாயில வருது. என்ன பிள்ளைனா தெரியல எனக்கு. வந்து வாச்சிருக்குது பாரு. இப்படி ஒரு மோசமான டென்த் பேட்ச் நான் இது வரைக்கும் பார்த்ததே இல்ல. எரும மாடுகளா, ஹோம்வொர்க் கொடுத்தாதான் படிக்கணுமா? கடவுளே, ஏன் எனக்கு போய் இந்த பிள்ளையில படிச்ச? இல்ல டீச்சர், ஹோம்வொர்க் கொடுக்கலன்னு. இல்ல, சும்மா ரீலு தான் ஓட்ட வேண்டியது, ஒண்ணும் படிக்கிறது கிடையாது. படிக்கிறதுக்கு அவ்வளவு மொட்டை. வீட்டுக்கு போய் என்ன பண்ணியதுன்னே தெரியல. பேக்க தூர வீசி போட்டுட்டு ஆளுக்கு கையில செல்ல டிவியோ ஏதோ ஒண்ணு எடுத்து பாக்குறது. மிஸ் இதெல்லாம் ஹோம்வொர்க் குடிக்கலையே, முன்னாடி படிச்சு வைப்போம், எக்ஸாமுக்கு வர, அதெல்லாம் ஒண்ணும் கிடையாது. ஆ?
ஐயோ, அந்த மிஸ் வில்லி மாதிரி கத்திக்கிட்டு கடுப்பு ஏத்திட்டு இருக்குதுப்பா.
ஆமாட்டா, நான் உனக்கு வில்லிதான் படிப்பு சொல்லி கொடுக்கல. வீட்டுக்கு போய் பேசவே முடியல, அப்படி தொண்டை கத்துது. நீ வந்து கத்துனா உங்களுக்கெல்லாம் நாங்க வில்லியால தெரியும். ஆ? எரும மாடு, என்னமா சொல்லிட்டு போ. எக்ஸாம்ல ஃபெயிலா மட்டும் போக உனக்கு என்ன நிலைமைன்னு தெரியாது. மாமன் எடுத்து படி. கொஸ்டின் கேக்கியப்ப எவனாவது விட சொல்லாம இரு, நல்லா சுக்கு கால முறிச்சு வச்சிருவேன். இளம் போதுல இருந்து எடுத்து படி. அதுல தான் நெடுவின பெருசா இருக்கு, இன்னும் படிக்கவே இல்லை. நாலு நாளா ஹோம்வொர்க் கொடுத்தது படிக்கவே இல்லை, அதை எடுத்து படி.
இந்த மனம் எனது தாயாகும், எனது தந்தையாகும்.
இந்த மனம் எனது தந்தையாகும்.
விளவுகள் அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள்.
அனைவரும் என்னுடன் பிறந்தவர்கள்.
ஏய், என்னல பிள்ளைலாம் படிக்குதே, நம்மளும் படிப்போமா? இல்ல, தெரியாம தான் கேட்கறேன், நீ படிச்சு என்னத்த கிழிக்க போற? ஆ? ஒழுங்கா மூடிட்டு ஏதாவது ஒண்ணு சொல்லியா.
என்னல புக்க விட பாக்கிய படில.
இந்த மிஸ் வேற நொய்யு நொய்யுங்குது. ஆள ஏதாவது படிப்போம்.
அனைவரும் குப்பைகளையும்
அது மிகவும் தவறானது.
மிகவும் தவறானது, ஏல நிறுத்து. நாளைக்கு என்ன எக்ஸாம்ல?
டீச்சர், தமிழ் எக்ஸாம், அதனால தான் உட்காந்து படிக்கும்.
சாமிகளா, நீங்க படிக்கேன்னு தெரியுதுப்பா. ஆனா நீங்க தமிழ் தான் படிக்கலான்னு எனக்கே ஒரு நிமிஷம் சந்தேகமா இருக்கு. இல்ல, எனக்கு மட்டும் டீட்டா டிகிரி த்ரீ சிக்ஸ்டி டிகிரின்னு எனக்கு காதுல விழுகுது. இல்ல எனக்கு மட்டும் தான் விழுகுதா, இல்ல நீங்க நிஜமாவே படிக்கலான்னு எனக்கு புரியலடா. மக்களே, மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதே மாதிரி இந்த மாதிரி பப்ளிக் எக்ஸாம் டைம்ல யாரும் யாருக்கெல்லாம் இந்த மாதிரி ஸ்கூல்ல நடந்திருக்குங்கிறத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போயிருங்க.